எஃபாத்தா என்ற வார்த்தையின் பொருத்தத்தை பழைய ஏற்பாட்டில் இறை வாக்கினர் எசாயா அதிகாரம் முப்பத்தி ஐந்து வசனங்கள் ஐந்து முதல் ஆறில் வாசிக்கின்றோம். பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதவரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் என்ற வார்த்தை இன்றைய நற்செய்தியோடு பொருந்துவதை நாம் பார்க்கலாம். மேலும் திருப்பாடல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் பதினைந்தில் வாசிக்கின்றோம். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். இந்த வார்த்தைகள் தாவீது இறைவன் மீதுள்ள பேரன்பை எடுத்துரைக்கின்றது. அதே போல இன்றைய நற்செய்தியில் வரும் வார்த்தையான இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார் என்ற வார்த்தை இயேசுவின் பணியையும் வந்த நோக்கத்தையும் துரைக்கிறது என்பதை அறியலாம். பழைய ஏற்பாட்டிலே திறக்கப்படு என்ற வார்த்தை ஒரு ஆழ்ந்த அனுபவத்தை, புதிய வாழ்வை கொடுக்கும் வார்த்தையாக இருக்கின்றது. இந்த திறக்கப்படு என்ற வார்த்தை நம் வாழ்விற்கு இறைவனின் அனுபவத்தை தரும் வார்த்தையாகவும் நம் வாழ்வை மாற்றும் வார்த்தையாக இருக்கின்றது என்பதை நாம் அறியலாம். எப்படிப்பட்ட இறை அனுபவத்தை தருகிறது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். முதலிலே நாம் நம்முடைய காதை இறைவனின் குரலை கேட்க திறக்க வேண்டும். எவ்வாறு இயேசு காது கேளாதோரை திறக்கப்படு என்று சொன்னாரோ அதே போல நாமும் நம் இறைவனிடம் நம்முடைய இறை அனுபவ காதுகளை திறந்து அவருடைய குரலை கேட்க அதற்காக சிறப்பாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்ற செய்தியை கொடுக்கின்றார். இரண்டாவதாக இறைவனின் புகழ் பாட நம் நாவை தளர்த்த வேண்டும். எவ்வாறு இயேசு ஊமை மனிதனின் நாவை தளர்த்தியது போல அவரை புகழ்ந்து வணங்குவதற்காக, அவரோடு என்றும் இருப்பதற்காக, அவரோடு உறவு கொண்டு வாழ்ந்திட நம் நாவை தளர்த்தும்படி நாம் கடவுளிடம் ஜெபிக்க வேண்டும் என்ற செய்தியை கொடுக்கின்றார். மூன்றாவதாக ஆன்மீக காது கேளாமை மற்றும் ஊமையிலிருந்து விடுதலை. ஆன்மீக காது கேளாமை மற்றும் ஊமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நம் வாழ்விலே இயேசுவை ஆடையாக நாம் பெற வேண்டும். அவரை நம் உள்ளத்தில் பெறும்போது நாம் அவரின் குரலை நிறைவாக பெறுகின்றோம் என்ற செய்தியை நமக்கு இன்று கொடுக்கின்றது. ஆமன் பாண்டவர்களே, நாம் இறைவனின் குரலை கேட்கும் போது அவரோடு ஆழ்ந்த உறவு கொள்கின்றோம். நன்றாக கேட்கும் போது அடுத்தவரோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துகின்றோம். இப்படி நம் வாழ்வு அமையும் போது நம் வாழ்வு என்றும் திறக்கப்படுகின்றது. இல்லை என்றால் நம் வாழ்வு மூடப்பட்ட நிலையில்தான் இருக்கும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே ஆதாம் ஏவாளின் வாழ்வு ஒரு மூடப்பட்ட நிலையில் இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். காது இருந்தும் காது கேளாதோர் போலும் கண்ணிருந்தும் குருடராக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை. மேலும் வாசிக்கின்றோம், அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்கள் திறக்கப்பட்டன என்பதை வாசிக்கின்றோம். இந்த திறத்தல் தங்களுடைய உண்மை நிலையை காட்டுகின்றது. இந்த நற்செய்தியிலே தங்களுடைய உண்மை நிலையை அறிந்து இயேசுவிடம் நம்பிக்கை கொள்கின்றனர். ஆனால் பழைய ஏற்பாட்டிலே தங்களுடைய உண்மை நிலையை அறிந்து தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர் என்று வாசிக்கின்றோம். இன்று நாம் பல பல குற்றங்களை செய்து இறைவனிடம் திரும்பாமல் நாம் ஒளிந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனிடம் வர தயங்குகின்றோம். ஆனால் இந்த காது கேளாதோர் இயேசுவிடம் வருகின்றனர், குணம் பெறுகின்றனர். ஆமன் பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய உண்மையான நிலையை முதலில் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்வு இறைப்பாதையில் நாம் பயணிக்க வேண்டும். அப்போது நாம் இறைப்பாதையில் நாம் பயணிக்கும் போது நாம் இறைவனின் அனுபவத்தை பெறுகின்றோம், இறைவனின் குரலை கேட்கின்றோம், இறைவனோடு நாம் உரையாடுகின்றோம். அப்படிப்பட்ட உரையாடுதலில் நம்முடைய வாழ்வு புதுப்பிக்கப்படுகின்றது. நாம் இறைவனோடு கலக்கின்றோம் என்ற ஒரு சிந்தனையிலே இறைவனை நம் உள்ளத்தில் நிறுத்தி வாழ்ந்திட இன்றைய நாளில் முயற்சி செய்வோம்.